ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு டிசம்பர் மாதத்திற்குரிய பலன்களை வந்து காணவிருக்கிறோம். ஏன்னா வருடத்தின் நிறைவான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த 12 மாதங்கள்ல வந்து எதுவுமே நடக்கலன்னா கூட இந்த நிறைவான மாதத்தில் எங்களுக்கு ஏதாவது நடைபெறாதா அப்படின்னு ஆவலோடு காத்திருக்கிறார்கள் அனைவருமே அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து நிறைய இப்போ அதிசாரத்தில் கிரகங்கள் டிரான்சிட்டும் ஆயிருக்குது. இந்த வருடமும் ஆச்சு, சனி பயிற்சி ஆச்சு, குரு பயிற்சி ஆச்சு, நமக்கு ராகு கேது பயிற்சின்னு எல்லாமே ஆனாலும் கூட என்னமோ எதுவும் நடக்கல, இந்த மாதத்துல வந்து காத்து வாக்குல ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார். அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம்? நான் எவ்வளோ சூப்பரா இருக்குமா, சூப்பர் டூப்பரா இருக்குமா, எதிர்பார்க்கலாமா, இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க. எங்களுக்கு ஏதாவது வந்து இல்லை எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வாக இருக்கணுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்குலாம் இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்திருக்கிறோம். அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும். இதில் வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போகிறோம். அதையெல்லாம் பின்பற்றுங்க, உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க. இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ் யூஷுவலாக நம்மளுக்கு மீனத்தில் வந்து சனி மகர நிறத்தில் அடைஞ்சு அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாராக இருக்கேன், உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதுனத்திற்கே பின்னோக்கி வந்து அவரும் ஜம்முன்னு அமர்ந்துட்டாரு, அமரப்போகிறார். இந்த மாசம் 5ஆம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்கார், எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார், ராகு வந்து உங்களுக்கு கும்பத்துல இருக்கிறார். இந்த கர்ம கிரகங்கள் வந்து பொசிஷன் இதான். ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன், புதன், சுக்கிரன், நமக்கு செவ்வாய் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசுன்னு அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க. இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்துல இந்த கூட்டணிகள் இருந்தாலும் 7ஆம் தேதி வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும், அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில நம்மளுக்கு 16 நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இருக்கும். இந்த மாதம் 20ல சுக்கிரன் தனுசுக்கு போயிடும். அதே போல 29 புதனும் தனுசுக்கு போறாரு. இப்படின்னு இவங்கெல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க. பெரும்பாலும் கிரகங்கள் வந்து விருச்சகத்திலேயும் தனுசுலேயும் தான் இப்ப வந்து டிரான்சிட் இருக்க போகுது. சந்திரன் வந்து மீனத்துல உதயமாகிறார். நம்ம பெரும்பாலும் நம்மளுக்கு டிசம்பர் மாதம் என்று சொன்னாலே கார்த்திகை நம்மளுக்கு 17ஆம் தேதியிலிருந்து மார்கழி 16 வரைக்கும் இதுதான் வந்து நம்மளுக்கு டிசம்பர் மாதம். இந்த மாதத்துக்குரிய நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே எப்படிலாம் நம்ம வந்து இந்த மாதத்தை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம் என்பதை இந்த பதிவில் தெளிவாக காணலாம். வாங்க, மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த நிறைவான மாதம் எங்களுக்கு எப்படி பலன்களை தரும் அப்படின்னும் போது நல்ல அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
மீனம் மீண்டெழும். நிறைய வந்து மக்கட்டில் அப்படியே ஒரு ஜென்ம சனியில மாட்டிக்கிட்டு ரொம்ப வந்து மூச்சு விட முடியாம கஷ்டப்பட்டவங்களுக்கு அதிசாரத்தில் குரு பெயர்ச்சியாகி அவங்களுக்கு தெளிவாக எப்படி போகணும், எப்படி நடக்கணும், இதுவரை இருந்த குற்றங்களையும் குறைகளையும் காண்பித்து இனிமே இப்படிதான் நடக்கணுன்ற ஒரு தடத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அந்த பாதையில் இனி அவர்கள் செல்ல போகிறார்கள். அது அவங்களுக்கு முழுமையான வெற்றியை தரும். இந்த மாதம் அதற்கேற்றாற் போல கோள்கள் 9, 10 என்ற இடங்களில் ஏற்றம் தரும் பாவங்களில் பயணிப்பதால் மீனம் மிக சிறப்பான பலன்களை அருமையாக பெறப்போவதற்கு இதுவே வந்து அத்தாட்சின்னு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய வந்து இந்த கடன் பிரச்சனை இருக்குது, தொழில் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் தொழிலை முதல்ல கொடுத்து பணத்தை கொடுத்துட்டா கடன் பிரச்சனை தீர்ந்துடும் இல்லையா? அதனால குரு வந்து அவருடைய சுயச்சாரத்திலேயே பயணித்து 10ல் வந்து இப்போ வந்து செவ்வாயும் சூரியனும் வந்து டிரான்சிட்ல வரப்போறாங்க. அப்ப நல்ல உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், பிசினஸ் மாற்றம் எல்லாத்தையும் கொடுத்து உங்களை வந்து அப்படியே ஒரு கெத்தா வந்து உட்கார வைக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல அருமையான மாற்றங்கள் சிறப்பாக செயல்பட்டு நீங்க வந்து விழிப்புணர்வா இருந்து எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அதை வந்து முழுமையாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது மீனம் மிக சிறப்பாக கடந்து வரும் சொல்லலாம். நல்ல சுப காரியங்கள், சுப பேச்சுவார்த்தைகள், நிறைய கஷ்டப்பட்டுட்டோம், நிறைய வேதனைப்பட்டுட்டோம், நிறைய வந்து அசிங்க அவமானப்பட்டுட்டோம் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதையெல்லாம் துடைத்து இப்பொழுது உங்களுக்கு ஏற்றம் காணப்போகுது. வீடி வண்டி வாகன யோகங்களை வந்து தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை நீக்கி தரப்போகுது. நல்ல மருத்துவம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல தலைமை பதவியில் இருக்கிறவருடைய ஆதரவு, தொழில் செய்கிற இடங்கள்ல இருந்த வழக்குகள்லாம் இப்போ தீருவது, ஏதாவது குற்றம் குறைகள்லாம் சாட்டப்பட்டிருந்து மொட்டை பெட்டிஷன்லாம் போட்டிருந்தாங்கன்னா இப்போ அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி யாரெல்லாம் உங்களுக்கு ஆப்பு வச்சான்றதெல்லாம் கண்டுபிடிச்சி நேர்முக மறைமுக எதிரிகளெல்லாம் நீங்கள் இனம் கண்டு அந்த இடத்துல இருந்து நீங்கள் நகர்ந்துருவீங்க. இல்லை உங்களுக்கு வந்து கெட்டது நினைச்சவங்க அவங்க தானாக விலகி போகக்கூடிய அருமையான சூழல்லாம் இப்போ நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஜென்மத்திலிருந்து சனி 1008 பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் இப்பொழுது கோச்சாரத்தில் கிரகங்கள் பயணித்து உங்களுக்கு நிறைய ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தெளிவையும் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீடியா துறை, கலைத்துறை, மருத்துவத்துறை, அதே போல விளம்பரத்துறை, நம்மளுக்கு வந்து ஒரு கம்ப்யூட்டர் சார்ந்த துறை, ஐடியில் இருக்கிறவங்க, ஒரு ஹெச்ஆராக இருக்கிறவங்க, நிறைய பேர் வந்து தொழில் அதனுடைய அழுத்தத்தினாலும் தொழிலுடைய ஒரு பிரச்சனையினாலும் தொழிலுடைய சிக்கலாலும் நிறைய வந்து மன உளைச்சலில் பாதிக்கப்பட்டவங்களுக்குலாம் இப்பொழுது வந்து ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி அப்படியே பக்குவமாக கடந்துட்டு வந்துருவீங்க. வெளியூர் வேலை வாய்ப்புகள்லாம் இப்போ ரொம்ப அருமையாகவே கிடைக்கும். இந்த ராஜ கிரகங்களின் வந்து பார்வை உங்களுக்கு வந்து மிக சிறப்பாக ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்குலாம் அது நல்ல ஒரு பெனிஃபிட்ஸும், ஒரு சொந்த இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு அமைப்பையும், தொழிலில் நல்ல மேன்மையும், அதிகார பதவியில் இருப்பவர்களுக்கு நல்ல வந்து ஒரு கௌரவம் அவார்டுகளை பெற்றுக்கொள்வதும், அதே போல் மீடியா பர்சன்ஸுக்குலாம் ஒரு நல்ல வந்து ஒரு ஒப்பந்தங்கள் வந்து கிடைப்பதும், இதெல்லாம் கிடைச்சி இவங்க வாழ்க்கையில் வந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் காணுவாங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெறும். இது வரைக்கும் உறவுகளில் இருந்த பிரச்சனைகள் பேசி தீர்க்கப்படும். ரிலேஷன்ஷிப்பில் இருந்த அந்த பிரேக்கப்லாம் இப்போ நீங்கி புது உறவுகள் மலர்வது இல்லது பிரிந்தவர்களே வந்து ஒன்று கூடுவது இதெல்லாமே சிறப்பாக நடைபெறும். நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க, பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க, ஊக்கமுடன் உழைங்க. இதற்கெல்லாம் இந்த கிரகங்கள் வந்து சப்போர்ட் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா வந்து ஒரு பிராண்டட் லைஃபு, நல்லா வந்து ஒரு பிராண்டடான ஒரு பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், பெண்கள் வந்து தங்களுக்கு தேவையான ஆடை ஆபரண அத்தியாவசிய பொருட்களை வந்து வாங்கி சேர்த்து கொள்வது, அவங்க வாழ்க்கையில வந்து மேலும் மேலும் பல இன்பமான சூழல்களை வந்து எதிர்கொள்வது, இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில வந்து நல்லா வந்து ஒரு மனநிறைவையும் ஒரு புது தெம்பையும் தரும். அதனால இந்த நிறைவான மாதம் மீனத்திற்கு மிக சிறப்பான பலன்களை வந்து அள்ளித்தர வந்து காத்திருக்குதுன்னு சொல்லலாம். உங்க தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, உத்தியோகம், குழந்தை பாக்கியம், அதே போல குடும்ப உறவுகளில் இருந்த பிரச்சனை இதையெல்லாம் தீர்த்து உங்களுக்கு வந்து அனைத்து வகையிலும் ஒரு நல்வழியை காட்டும். தசாபதி சிறப்பில்லாதவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கூடுதல் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்திலும் கூடுதல் கவனம் தேவை. வேலை செய்கிற இடங்கள்ல மேலதிகாரி உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்து செல்வது அவசியம். ஏன்னா நம்மளுக்கு சூரியன், செவ்வாய், குருவுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டம் கோபத்தை தொழில் செய்கிற இடங்கள்ல, குடும்ப உறவுகள்ல, வெளி இடங்கள்ல, உடன் பிறந்தவர்கள்கிட்ட, ரத்த சம்பந்தக்கிட்ட, பெற்றோர் பெரியோர்கிட்ட, நம்முடைய தாய் வழி சொந்தம், தந்தை வழி சொந்தவங்கக்கிட்ட, நெருங்கிய உணர்வுகள்கிட்டலாம் கொஞ்சம் கோபத்தை வெளிப்படுத்தாமல் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக கடந்து வருவது மிக சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீனத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் வேலை பளு வந்து அதிகமாகவே இருக்கும் இந்த காலகட்டம். உடல் ஆரோக்கியம், ஸ்ட்ரெஸ் இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் நாங்கள் மெடிடேஷன், யோகா வந்து செய்து கொள்வது உங்களுக்கு மிக சிறப்பான பலனை தரும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். மீன ராசியில் இருக்கக்கூடிய வயதில் பெரியவங்க இந்த காலகட்டம் ஒரு சின்ன உடல் உபாதையாக இருந்தாலும் மருத்துவருடைய ஆலோசனை கேட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. கொஞ்சம் அசால்ட்டாக மட்டும் இருக்காதீங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நற்பலன்கள். உங்களுக்கு தொழிலாகட்டும், திருமணம் ஆகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், இல்லை வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்புகளையும் உங்களுக்கு நல்ல தொழில் அமைப்புகளையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அருமையான காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மன வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதன் மூலம் உங்கள் இல்வாழ்க்கை ஒரு இல்லறம் நலரமாகும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. வார்த்தையில் கனிவும் உங்களுடைய செயலில் வந்து கொஞ்சம் பொறுமையும் இருக்கும் பொழுது இந்த மாதத்தின் நிறைவான பகுதி உங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடும் நற்பலன்களே அப்படின்னு வந்து சொல்லிடலாம். எல்லா கிரக நகர்வுகளும் உங்களுக்கு வந்து 9, 10 என்ற இடத்துல இருக்கிறதுனால நல்ல தொழில் மேன்மையும் பொருளாதார வருவாயையும் விரயத்தையும் கட்டுப்படுத்தி நல்ல வந்து ஒரு சுப விரயங்களாக மாற்றி தரும் என்பதில் வந்து சிறிதளமும் வந்து உங்களுக்கு ஐயம் வேண்டாம். பொறுமை, நிதானம், பொறுப்புணர்வு கூடுதலாக இருக்கணும். பணிவு இருக்கும்போது மீனத்தை அடுத்துக்கொள்ள ஆளே கிடையாது. உடல் ஆரோக்கியம் தினமும் 1 மணி நேரம் நடக்கக்கூடிய மீனம் நல்லா தெளிவாக சிந்தித்து சிறப்பாக செயல்பட்டு அனைத்து விதமான நற்பலன்களையும் அட்டகாசமாக பெற்றுக்கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். திருக்கார்த்திகையில் முருகப்பெருமானையும் சிவபெருமானின் வழிபாடையும் செய்யும் பொழுது மீனம் மீண்டெழும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மீன ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.